ஜனாதிபதி தேர்தல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கான கட்டுப்பணத்தை செலுத்துவதற்கான நடவடிக்கைகள் இன்று நண்பகல் பனிரெண்டு மணியுடன் நிறைவடைந்தது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
அதன்படி இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்காக நாற்பது வேட்பாளர்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கான கட்டுப்பணத்தை செலுத்துவதற்கான நடவடிக்கைகள் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி ஆரம்பமாகி இன்று நண்பகல் பனிரெண்டு மணியுடன் நிறைவடைந்துள்ளது. அதற்கிணங்க அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளை சேர்ந்த இருபத்தி ஒரு பேருக்காகவும் மற்றொரு அரசியல் கட்சியை சேர்ந்த ஒருவர் சார்பிலும் அதேபோன்று பதினெட்டு சுயேட்சை வேட்பாளர்கள் சார்பிலும் கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கான வேட்பு மனுவில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்றைய தினம் கையொப்பமிட்டார். இது தொடர்பான நிகழ்வு கொழும்பு பிளவர் வீதியில் உள்ள அவரது அரசியல் அலுவலகத்தில் இடம்பெற்றது. இந்நிலையில் இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளரான நாமல் ராஜபக்சவிற்கு கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளது. அவர் சார்பில் பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளார். இதேவேளை எக்ஸத் லங்கா பொதுஜன கட்சியின் சார்பில் ஜனக ரத்நாயக்க நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட தீர்மானித்துள்ளார். எக்ஸத் லங்கா பொதுஜன கட்சியின் செயலாளர் நிகால் பிரேமகுமார தேசப்பிரிய இன்று ஜனக ரத்நாயக்கவுக்கான கட்டுப்பணத்தை செலுத்தினார். ஜனக ரத்நாயக்க பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் தலைவராக சில காலம் பணியாற்றியிருந்தார். இதனிடையே எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவை வழங்க உள்ளதாக ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான பாட்டலி சம்பிக்க ரணவக்க அறிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையிலான கூட்டணியில் இணைந்து கொண்டமைக்கான உடன்படிக்கையும் இன்று கொழும்பில் கைச்சாத்திடப்பட்டது. இதேவேளை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்க இலங்கை அணியின் முன்னாள் கிரிக்கெட் வீரர் திலக்கரட்ன டில்சான் தீர்மானித்துள்ளார். இதன்படி எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவாக அவர் ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்துள்ளார். இதற்கமைய ஐக்கிய மக்கள் சக்தியின் பேருவளை தொகுதி அமைப்பாளராக திலக்கரட்ன டில்சான் நியமிக்கப்பட்டுள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரத்னவினால் ஏற்பட்ட வெற்றிடத்திற்கு அவர் நியமிக்கப்பட்டுள்ளார். இதேவேளை நாளைய தினம் ஜனாதிபதி வேட்பாளர்களின் வேட்புமனு தாக்கல் இடம்பெறவுள்ள நிலையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ வேட்புமனுவில் கையொப்பமிட்டுள்ளார். விஜயராமவில் உள்ள மஹிந்த ராஜபக்ஷ இல்லத்தில் நாமல் ராஜபக்ஷ வேட்புமனுவில் கையொப்பமிட்டார். ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்கும் என முதலில் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவர் கட்சியால் முன்வைக்கப்பட வேண்டும் என்பதே அக்கட்சியில் உள்ள பலரது நிலைப்பாடாக இருந்தது.
இதனிடையில் கட்சி தனக்கு வேட்புமனுவை வழங்கினால் அதனை ஏற்றுக்கொள்ள தயாரென அக்கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் வர்த்தகர் தம்மிக்க பெரேரா முன்னர் தெரிவித்திருந்தார். ஆனால் அவர் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கு கடிதம் அனுப்பியுள்ளதாக ஆகஸ்ட் ஆறாம் திகதி செய்திகள் வெளியாகின. இதன்படி பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக நாமல் ராஜபக்சவின் பெயர் ஆகஸ்ட் ஏழாம் திகதி அறிவிக்கப்பட்டது.
පච්චේකානං.
இதனிடையே சர்வஜன அதிகாரத்தின் ஜனாதிபதி வேட்பாளரான திலித் ஜெயவீர தனது வேட்புமனுவில் கையொப்பமிட்டுள்ளார். பொரளையில் உள்ள மௌபிம ஜனதா கட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்வின் போதே திலித் ஜெயவீர தனது வேட்புமனுவில் கையொப்பமிட்டுள்ளார். இதன்போது சர்வஜன அதிகாரத்தின் கட்சி தலைவர்களான வாசுதேவ நாணயக்கார, டியூ குணசேகர, விமல் வீரவன்ச, உதய கம்மன்பில, கோவிந்து குமாரதுங்க உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மௌபிம ஜனதா கட்சியின் தலைவரும் சர்வஜன அதிகாரத்தின் ஜனாதிபதி வேட்பாளருமான திலித் ஜெயவீரவுக்கான கட்டுப்பணம் நேற்று செலுத்தப்பட்டது. இதேவேளை ஜனாதிபதி வேட்பாளர் விஜயதாச ராஜபக்ஷ இன்று காலை வேட்புமனுவில் கையொப்பமிட்டுள்ளார். மகா சங்கத்தினரின் ஆசீர்வாதத்திற்கு மத்தியில் விஜயதாச ராஜபக்ஷ நாவலில் உள்ள அவரது வீட்டில் வைத்து வேட்புமனுவில் கையொப்பமிட்டார். தேசிய ஜனதா முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளராக பாராளுமன்ற உறுப்பினர் விஜயதாச ராஜபக்ஷ அண்மையில் கட்டுப்பணத்தை செலுத்தினார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் முன்னாள் தலைவர் மைத்ரிபால சிறிசேனவின் ஆதரவுடன் இந்த ஆண்டு நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் அவர் போட்டியிட உள்ளதாக ஆரம்பத்திலேயே தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் சஜித் பிரேமதாசவுக்கு மைத்ரிபால சிறிசேன ஆதரவளிப்பாரா என்று ஊடகவியலாளர் ஒருவர் கேட்டதற்கு அதற்கு பதிலளித்த விஜயதாச ராஜபக்ஷ,
මේ රටේ ජනාධිපතිටත් තියෙන එක ඡන්දයයි. මේ රටේ පාර්ලිමේන්තු හොඳට මනුස්සයාට තියෙන එක ඡන්දයයි.
அப்படி ஒரு செய்தி உள்ளது, அவருடைய ஆதரவு கிடைக்கும், கிடைத்தால் ஏற்றுக்கொள்வேன், இல்லையென்றால் வருவதற்கு முகம் கொடுப்பேன் என்றார்.
ඔය පුළුවන් නම් දැන් මන්ත්‍රීලා අනූ දෙකක් කෝට්ටුවෙන් එකතු කරගත්ත ජනාධිපතිතුමාට කියන්න ඔහුට විරුද්ධව ඡන්ද දෙන්න තීන්දුව කරලා තියෙන්නේ.
இதேவேளை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி பல கட்சிகளுடன் இணைந்து பொதுஜன ஐக்கிய முன்னணி என்ற கூட்டணியை உருவாக்கியுள்ளது. இன்று கொழும்பில் நடைபெற்ற கூட்டத்தில் அக்கூட்டணியின் தலைவராக பாராளுமன்ற உறுப்பினர் அனுர பிரியதர்சன யாப்பா நியமிக்கப்பட்டுள்ளார். பொதுஜன ஐக்கிய முன்னணியானது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவை வெளிப்படுத்தும். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமையிலான முற்போக்கு இடதுசாரி அரசியல் கட்சிகளின் கூட்டினால் உருவாக்கப்பட்ட கூட்டணியாகும். இதன்படி ஐக்கிய மக்கள் கூட்டணியின் பல்வேறு கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இக்கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.